ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். Don't ask God why you are doing this to me. எனக்கு ஏன் இப்படி நீங்கள் செய்கிறீங்க? Instead ask God what you are about to teach me. எனக்கு என்ன கற்றுக் கொடுக்க போகிறீங்க இந்த சூழ்நிலையில் அப்படின்னு நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. Because எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவர் ஒரு காரியத்தை நமக்கு கற்றுத்தரணும்னு விரும்புவார். Always God's God wants to teach you something so that you will be right in the sight of God. ஆண்டவருடைய பார்வையில் நம்ம சரியாக இருக்கிறோம், சரியாக இருக்கணும்னு அவர் விரும்புவார். அதனால சில சூழ்நிலைகளை, சில சில காரியங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிப்பார். ஸோ நீங்கள் எப்போவுமே ஆண்டவர்கிட்ட கேட்காதுங்க, ஏன் இந்த பாடு, ஏன் எனக்கு இது செய்கிறீங்க, எனக்கு ஏன் இந்த வேதனை அப்படின்னு கேட்காதுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நீங்கள் எனக்கு என்ன கற்றுத்தர விரும்புகிறீங்க, நான் என்ன கற்றுக்கொள்ளணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க, நான் கற்றுக்கொள்ளும்போது அது என் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாய் இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புவார். அந்த காரியம் நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். God bless you.